ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மீன் வாங்குறதுக்காக அக்கரைப்பேட்டைக்கு போகிறேன்.
அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். உங்கள் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் லிமிடெட்.
அதை நான் வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃபுல்லாக, அதை நீங்கள் பாருங்கள்.
மேளாவில் குறைந்த வட்டியில் எளிய தவணை முறையில் கடன் வழங்கப்படும். படகு தொழில் சார்ந்த சிறிய பெரிய போட்டின் உரிமையாளர்கள், மீன் மொத்த விற்பனையாளர்கள், மீன் கமிஷன் ஏஜென்ட்டுகள், மீன் வியாபாரிகள், ஐஸ் பிளான்ட் உரிமையாளர்கள், மீன் வலை மற்றும் உதிரி பாகம் விற்பனையாளர்கள் மற்றும் இதர தொழில் செய்யும் வணிக பெருமக்களுக்கு ஒரு லட்சத்தில் இருந்து இரண்டு கோடி வரை அடமான கடன் வழங்கப்படுகிறது. மேலும் எங்களது நிறுவனத்தில் பிக்சட் டெபாசிட், நகைக்கடன், தனிநபர் கடன்கள், இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன கடன்கள் வழங்க eight nine three double nine seven nine seven three zero.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாரிலாம் நிற்கிதுல்ல, இந்த மாதிரி லாரியில் நிறையா இடத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இங்கேருந்து.
ஆறு மணி வரை நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் அருகில் நடைபெற உள்ளது. லோன் மேளாவில் குறைந்த வட்டி உரிமையாளர்கள், மீன் வலை மற்றும் உதிரி பாகம் விற்பனையாளர்கள் மற்றும் இதர தொழில் செய்யும் வணிக பெருமக்களுக்கு ஒரு லட்சத்தில் இருந்து
இப்போ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இதுமாரி அடுத்த வாரம் போனால் இதேமாரி வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.